வணக்கம். ஒரு சாதாரண ஐஸ் கியூப்ல இருந்து கரண்ட் எடுக்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, இன்னைக்கு நாம பார்க்க போறது உலகத்தையே மாத்தக்கூடிய சக்தி ஒரு சின்ன பனிக்கட்டிக்குள்ள இருக்குன்னு சொல்ற ஒரு புது தியரிய பத்தி தான். இந்த விஷயத்த நாம ஆழமா புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இத கண்டுபிடிச்சவரே என்ன சொல்றாருன்னு கேப்போம். நியூட்டன் அத நேராக்குனாரு, ஐன்ஸ்டைனை கொஞ்சம் வளைச்சாரு, ஆனா நான் அத ஒரு முழு வட்டமா வளைச்சிருக்கேன். இது சும்மா ஏதோ ஒரு சாதாரண வார்த்தை இல்ல, இயற்பியல் வரலாற்றையே மாத்தி எழுத போறேன்னு சொல்ற அளவுக்கு ஒரு தைரியமான ஸ்டேட்மெண்ட் இது. அப்போ நேர்கோட்ல இருந்து வட்டத்துக்குன்னு சொல்றாரே, அப்படின்னா என்ன? இந்த கண்டுபிடிப்போட அடிப்படை என்னன்னு தெரிஞ்சுக்க நாம முதல்ல நியூட்டன், ஐன்ஸ்டீன் இவங்களோட தியரிஸையும் தாண்டி இவர் என்ன ஒரு புது ஐடியாவை சொல்றாருன்னு பார்க்கணும். அவர் பாருங்க, இயற்பியல ரொம்ப சிம்பிளா மூணு கட்டமா பிரிக்கிறாரு. நியூட்டனோடது ஒரு நேர்கோடு மாதிரி, ஐன்ஸ்டீன் அதை கொஞ்சம் வளைச்சு அரைவட்டமாக்குனாரு. ஆனா இவரோடது ஒரு முழு வட்டம்ங்கிறாரு. அதாவது இதுக்கு முன்னாடி இருந்தவங்கள விட ஆற்றலை பத்தின ஒரு முழுமையான புரிதல் தனக்கு இருக்குன்னு அவர் சொல்றாரு. சரி, எதுக்கு இந்த புது தியரி எல்லாம்? ஏன்னா அவர் என்ன கேக்குறாருன்னா, கடந்த நூத்தி இருபத்தஞ்சு வருஷமா இயற்பியல்ல நோபல் பரிசு கொடுத்துட்டே இருக்காங்க. ஆனா மனுஷனுக்கு உண்மையிலே தேவையான மலிவான எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி ஒரு எனர்ஜி சோர்ஸா யாராவது கொடுத்தாங்களான்னு கேக்குறாரு. சோ நவீன அறிவியல் ஒரு முக்கியமான விஷயத்த கோட்டை விட்டுடுச்சுங்கிறது தான் இவரோட வாதம். சரி, தியரி எல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனா இது உண்மையிலே செஞ்சு பார்க்க முடியுமா? முடியும் தான் அவர் சொல்றாரு. அதுவும் எங்கேயோ பெரிய லேப்ல இல்ல, உங்க வீட்லயே செய்யக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மூலமா. கேள்வி இதுதான், ஒரு சாதாரண ஐஸ் கட்டில இருந்து கரண்ட் எடுக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. இவர் சொல்றாரு கண்டிப்பா முடியும், அதுவும் ரொம்ப சுலபமா கிடைக்கிற பொருட்களை வச்சே இத நாம செய்யலாம்னு சொல்றாரு. அப்போ இதை எப்படி செய்யறது? ரொம்ப சிம்பிள், நாலே ஸ்டெப் தான். முதல்ல மினரல்ஸ் எதுவும் இல்லாத சுத்தமான டிஸ்டில் வாட்டர் எடுத்துக்கணும். ரெண்டாவது, அதுக்குள்ள ஒரு தூய வெள்ளி கம்பியையும் ஒரு துத்தநாக கம்பியையும் வைக்கணும். மூணாவது, இத உங்க வீட்டு ஃப்ரிட்ஜ்ல வச்சு சுமார் மைனஸ் நாலு டிகிரி செல்சியஸ்ல உறைய வைக்கணும். கடைசியா ஒரு மல்டிமீட்டர் எடுத்து அந்த ரெண்டு கம்பிலையும் கனெக்ட் பண்ணி கரண்ட் எவ்வளவு வருதுன்னு பார்க்கணும். அவ்வளவுதான். அப்படி செஞ்சா என்ன ரிசல்ட் வரும் தெரியுமா? Zero point zero six volt. நீங்க கேட்கலாம், ஜீரோ பாயிண்ட் ஜீரோ சிக்ஸ் வோல்ட்டுங்கிறது ரொம்ப கம்மி தானே என்ன? ஆமா, கம்மி தான். ஆனா இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, வெளியில இருந்த எந்த ஒரு சக்தியும் கொடுக்காம ஒரு பனிக்கட்டி தானா மின்சாரத்தை உருவாக்குது பாருங்க. அதுதான் இங்க பெரிய விஷயம். சரி, இது பேட்டரியில நடக்கிற மாதிரி ஏதாச்சும் கெமிக்கல் ரியாக்ஷனா? இல்லவே இல்லைன்னு அவர் உறுதியா சொல்றாரு. இது கால்வானிக் எஃபெக்டோ வோல்டாயிக் எஃபெக்டோ கிடையாது. இதுக்கு சூரிய வெளிச்சம் தேவையில்ல, எந்த விதமான கேட்டலிஸ்டோ நானோ பார்ட்டிகிள்ஸோ சேர்க்க வேண்டிய அவசியமும் இல்ல. இது முழுக்க முழுக்க ஒரு புதுவிதமான இயற்பியல் நிகழ்வுங்களை தான் அவரோட வாதம். அப்போ கெமிக்கல் ரியாக்ஷன் இல்லனா அப்புறம் எப்படி கரண்ட் வருது? இப்போதான் நாம விஷயத்தோட முக்கியமான பகுதிக்கு வரோம். இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஆனா ஒரு நிமிஷம், இது அறிவியல் ரீதியா சாத்தியமா? ஏன்னா நம்ம படிச்ச சயின்ஸ் படி இது கொஞ்சம் இடிக்கிற மாதிரி இருக்கே. இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்கப்படுது? இதுக்கு அவர் ஒரு பேர் வச்சிருக்காரு, microscopic quantum cryogenic energy harvesting. பேர் கொஞ்சம் பெருசா பயமுறுத்துற மாதிரி இருக்கலாம், ஆனா விஷயம் சிம்பிள் தான். குவாண்டம் டனலிங்னு ஒரு விஷயம் இருக்கு. அது அணு லெவல்ல நடக்கிற ஒரு மேஜிக் மாதிரி. இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த மேஜிக்க நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய பெரிய அளவுல, அதுவும் ரொம்ப குறைஞ்ச குளிர்ல நிகழ்த்த முடியும்னு சொல்றாரு. இது சும்மா இவரோட கற்பனை இல்ல. சமீபத்துல நோபல் பரிசு வாங்கின ஒரு கான்செப்ட் அடிப்படையா வச்சுதான் இத சொல்றாரு. இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இந்த டேபிள பாருங்க. நோபல் பரிசு வாங்கின அந்த சோதனைக்கு பல மில்லியன் டாலர் செலவாகும். அதுக்கு மைனஸ் இருநூத்தி எழுபது டிகிரி செல்சியஸ் குளிர் தேவை. ஆனா இவர் சொல்ற முறையில வெறும் பத்து ரூபாய் செலவுல வீட்டு ஃப்ரீசர்ல மைனஸ் ஃபோர் டிகிரிலேயே அதே எஃபெக்ட கொண்டு வர முடியும்னு சொல்றாரு. இதுதான் அவரோட கூற்றோட மையப்புள்ளியே. சரி, ஒரு ice cube zero point zero six volt, இதை வச்சு என்ன பண்ண முடியும்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இது ஒரு ஆரம்பம் மட்டும்தான்னு சொல்லப்படுது. இது எல்லை இல்லாத ரொம்ப மலிவான எனர்ஜி கிடைக்க போற ஒரு புது உலகத்துக்கான திறவுகோல். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் பொட்டென்ஷியல் எனர்ஜியை, அதாவது மின்னழுத்தத்தை கண்டுபிடிச்சிட்டேன். அடுத்த ஸ்டெப் கைனடிக் எனர்ஜியை, அதாவது ஆம்பரேஜ் அதிகப்படுத்துறதுதான்னு சொல்றாரு. சுருக்கமா சொன்னா, கொள்கை அளவுல இது வேலை செய்யுதுன்னு நிரூபிச்சாச்சு. இனிமே இதோட பவரை கூட்டணும்.
அப்படி இதோட பவரை கூட்டிட்டா இதோட பயன்பாடுகள் எங்கெல்லாம் இருக்கும்னு பாருங்க. பாலைவனத்திலயும் சரி, துருவ பகுதிகள்லயும் சரி, ஈஸியா மின்சாரம் கொடுக்க முடியும். தானாவே குளிர்ச்சியாகிற செராமிக்ஸ், புதுவிதமான காந்தங்கள்ல பல விஷயங்களை உருவாக்கலாம். ஏன், விண்வெளியில மனுஷங்க போய் தங்குறதுக்கு கூட இது உதவும்னு சொல்றாரு.
எதுக்கு இவ்ளோ பெரிய கனவு? அவரோட கடைசி நோக்கம் ரொம்ப ஆழமானது. அவர் சொல்றாரு, இந்த பூமி ஒரு நாள் இல்லாம போகலாம், ஆனா மனுஷ இனம் அழியக்கூடாது. அதுக்கு நாம விண்வெளிக்கு போகணுங்கிறது அவரோட பார்வை.
அப்போ கடைசியா ஒரு கேள்வி. விண்வெளியில மனுஷ இனம் வாழறதுக்கான திறவுகோல் ஒரு சாதாரண ஐஸ் கட்டிக்குள்ள ஒளிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?